கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, கோபத்தினால் ஏற்படுகிற விளைவுகள் நமக்கு நன்றாகவே தெரியும். அதனாலே தங்களுடைய மேன்மையை இழந்தவர்களும் அநேகரை நமக்கு தெரியும். கோபத்தை விட்டுவிட்டு தெய்வீக சாந்தத்தை பெற்றுக்கொள்ள கிறிஸ்துவின் கரங்களில் நம்மை ஒப்படைப்பதே உத்தமம். நீதிமொழிகள் இருபத்தி ஏழு நான்கில் உக்கிரம் கொடுமை உள்ளது, கோபம் நிஷ்டூரம் உள்ளது, பொறாமையோவென்றால் அதற்கு முன்னிற்கத்தக்கவன் யார்? அன்புக்குரியவர்களே, வாழ்க்கையை சூறையாடுகிற, வாழ்க்கையின் ஆசீர்வாதங்களை அளிக்கின்ற மூன்று பொல்லாத சுபாவங்களை ஞானி இங்கு பட்டியலிடுகின்றான். ஒன்று, உக்கிரம் என்ற சினம். இந்த சினம் வாழ்க்கையை சீரழித்து சிதறடித்து சின்ன பின்னமாக்கி சிறகொடிந்த பறவையை போல நாசமாக்கி விடுகிறது. எனவே சினம் என்ற இந்த பொல்லாத சுபாவம் நம்மை விட்டு முற்றிலும் அழியட்டும். தேவனுடைய சிறந்த வாசஸ்தலமாய் நம்முடைய வீடு, நம்முடைய வாழ்க்கை அமை. இரண்டாவது கோபம். இது சீற்றம் என்று சொல்லுவார். சர்ப்பம் சீறுவது போல சிலர் சீறுவார். கோபத்தினாலே சீறி பாய்ந்து அடிதடியில் கூட சில நேரம் சில சிறு சிறு சண்டைகள் முடிந்து விடுகிறது. அது பெரும் சண்டையாய் மாறிவிடுகிறது. எனவே இதை எல்லாவற்றையும் விட்டுவிட்டு தெய்வீகத்தையும் சாந்தத்தையும் அன்பையும் தயவையும் பொறுமையும் நாடி வாழும்போது வாழ்க்கை ஆசீர்வாதமா இருக்கும். மூன்றாவது பொறாமை. இது மிகவும் மோசமான ஒன்று, எலும்புருக்கியை போல ஒன்று. பொறாமை என்ற சுபாவம் இருந்தாலே வாழ்க்கையின் இருக்கிற ஆசீர்வாதங்களும் நன்மைகளும் உருகி ஒலித்து ஓட ஆரம்பித்து விடுகிறது. இந்த பொறாமையை வேதம் எலும்புருக்கி என்று அழைக்கிறது. எனவே அன்புக்குரியவர்களே, இந்த கடைசி காலத்தில் இந்த சினம், இந்த கோபம், இந்த பொறாமை இவைகள் எல்லாவற்றையும் விலக்கிவிட்டு ஆவியின் கனிகளை சொந்தமாக்குவோம். ஆண்டவருடைய பிரசன்னத்தில் நிரம்புவோம். நல்ல வாழ்க்கை வாழ்ந்து, கனிவுள்ள வாழ்க்கை வாழ்ந்து தேவனை பிரியப்படுத்துவோம். இந்த காலை வேளையிலே ஒப்புக் கொடுக்கலாம், ஜெபிப்போம். பரலோக பிதாவே, இந்த காலை வேளையிலும் எங்கள் வாழ்க்கையில் காணப்படுகிற சினம், சீற்றம் என்ற கோபம், பொறாமை இவையெல்லாவற்றையும் எங்களை விட்டு விலக்கப்பட்டு ஒரு தெய்வீக சுபாவத்தை நாங்கள் பெற்றுக்கொண்டு வாழ கிருபை தார். இயேசுவின் நாமத்தில் ஆமென்.